Hello friends, welcome to J K Tamilan Kerala lottery. Friends பார்த்தீங்கன்னா வின்வின் கார்டு guessing தான் பார்க்க போகிறோம். மிஷின் நம்பர் வச்சு நேற்று சொல்லியிருந்தேன். ஆனால் நான் சொன்னது நேற்று வரலை. நான் ஆனால் சொல்லி தான் சொன்னேன், மூணாவது நாள் கொஞ்சம் டவுட்டு தான் சொல்லிட்டு. ஸோ வரலன்றதுனால அந்த நம்பிக்கையை விட்டுறாதீங்க. அது மேக்ஸிமம் எப்படி எப்படியெல்லாம் நான் சொன்னனோ சிங்கிள் போர்டு guessing காச்சு கண்டிப்பாக இன்றைக்கி கண்டிப்பாக போர்டு guessing யூஸ் ஆகும். நீங்கள் மிஷின் நம்பர் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். த்ரீ செவனுக்கு கீழே இன்றைக்கி மிஷின் நம்பரில் என்ன வருதோ அது வந்து போர்டில் வரும். நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ டெய்லி மிஷின் நம்பர் வச்சு வாட்ச் பண்ணுங்கள். சப்போஸ் நான் அந்த மிஷின் நம்பர் வச்சு நான் போட்ட வீடியோ பார்க்காதவங்க நான் கடைசியில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். இப்போ பாருங்கள், வின்வின்கான கெஸிங்கில் முதல்ல போர்ட் guessing பார்க்கலாம். போர்ட் கெஸிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள், இது வந்து டி போர்டுக்கான guessing. D board D போர்டுமே four D use பண்ணுறவங்களுக்கு டி போர்டுமே யூஸ் ஆகும். ஸோ அந்த ஒரு ரீசனால டி போர்டுமே எடுத்திருக்கேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாலு எட்டு ஒன்பது வந்திருக்கு. ஸோ நாலு எட்டு அகைன் டி போர்டில் ஒன்பது வரலாம். ஸோ அப்படி பார்த்தோம்னாக்க இன்றைக்கி டி போர்டில் ஒன்பது வரதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ ஃபோர் டி ட்ரை பண்ணுறவங்க வந்து டி போர்டில் ஒன்பது வச்சு ட்ரை பண்ணுங்கள். அடுத்து நம்ம ஏ போர்டில் பார்த்தோம்னாக்க ஏ போர்டில் பாருங்கள், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அஞ்சு, இந்த பாக்ஸில் பாருங்கள் அஞ்சு நாலு ஒன்று மேலே ஒன்று அஞ்சு ஒன்று ஜீரோ இருக்குது. அதாவது எப்படின்னா அஞ்சு நாலு ஒன்று அஞ்சு நாலு ஒன்றுன்ற மாதிரி வந்திருக்கு. ஸோ இந்த அஞ்சு வந்து இங்கே பவரில் ஜீரோவாக வந்திருக்கு. அதுதான் நான் வந்து இங்கே மார்க் பண்ணியிருக்கேன். புரியல உங்களுக்கு, சப்போஸ் சிலருக்கு கொஞ்சம் லேட்டாக தான் புரியும், அந்த ஒரு ரீசனால் பொறுமையாக சொல்கிறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அஞ்சு ஏழு நாலு ஏழு அஞ்சு இருக்குது. அதாவது அஞ்சு நாலு ஏழு அஞ்சு நாலு ஏழுன்னு வந்திருக்கு. ஸோ நமக்கு இங்கே இருக்குது பாருங்கள் ஏழு. இந்த ஏழு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு நாலு ஏழு அஞ்சு, இந்த ஏழு வந்து அப்படியே எங்கள் பவரில் ரெண்டாக வரலாம். ஸோ அந்த ஒரு ரீசனால தான் நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏ போர்டில் ரெண்டு எடுத்திருக்கேன். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் ஏ போர்டில் ரெண்டு வரலன்னா ஏ போர்டில் ஆறு வரலாம். ஒன்று ஏ போர்டில் ரெண்டு, அப்படி இல்லைன்னா ஏ போர்டில் ஆறு. இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று கம்பல்சரி. ரெண்டு நான் எப்போவுமே கான்ஃபிடென்ட்டாக சொல்ல மாட்டேன் மேக்ஸிமம். இன்றைக்கி ஆனால் ஏ போர்டில் ரெண்டு, ரெண்டு மிஸ் ஆனால் ஆறு. ஸோ இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று சான்சஸ் இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்து பி போர்டில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள் மூணு ஏழு ஜீரோ, அதாவது மூணு ஏழு ஜீரோ. ஸோ பாருங்கள் மூணு ஏழுக்கு அப்புறம் ஜீரோ வரலாம். ஸோ பி போர்டில் என்னுடைய கணிப்பில் நான் ஜீரோ எடுத்திருக்கேன். பி போர்டில் ஜீரோ உங்கள் கணிப்புலையுமே மேட்சாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்து சி போர்டில் சி போர்டில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள் ஒன்பது ரெண்டு ஒன்பது ஒன்பது. ஸோ அதே மாதிரி இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒன்பது ரெண்டு ஒன்பது வந்திருக்கு. அந்த டி அந்த கடைசியாக இருக்க ஒன்பது வந்து சி போர்டில் ஒன்பதாகவே வரலாம். அப்படி இல்லைன்னா அந்த ஒன்பதை விட சின்ன நம்பர் எட்டுன்ற மாதிரியும் வரதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ எனக்கு வந்து மூணு நம்பர் வந்திருக்கு. நான் ரெண்டு நம்பர் சொல்கிறேன். இது ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்குது. சி போர்டில் ஒன்பது இல்லை எட்டு சான்சஸ் இருக்குது, பார்த்துக்கோங்க.
அடுத்து நம்ம சின்ன சார்ட் வச்சு பார்ப்போம். சின்ன சார்ட்டில் ஃபைவ் டபுள் செவன்லேருந்து ரெண்டு ரெண்டு நம்பர் எங்கெங்கெல்லாம் வந்திருக்கும்னு அதுதான் நான் மார்க் பண்ணியிருக்கேன். சின்ன சார்ட் வச்சு பார்க்கும்போது முந்தின நாள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி முப்பதுக்கு ரெண்டு நம்பர் இங்கே வந்திருக்கு. ஏழ்நூற்றி முப்பதுக்கு ஏழு ஜீரோ வந்திருக்கு. நேற்று ஃபைவ் டபுள் செவனுக்கு டபுள் செவன் இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி பதிமூணு. ஸோ இந்த எட்நூற்றி பதிமூணுலேருந்து எனி டூ நம்பர் வரத்துக்கான ஒரு வாய்ப்பு கூட இருக்குது. எனி டூ நம்பர் இதுலேருந்து ஏதாவது ரெண்டு நம்பர் வரலாம். ஸோ உங்கள் கணிப்பில் ஏதாவது ரெண்டு நம்பர் மேட்ச் ஆனாக்கா ட்ரை பண்ணுங்கள். இங்கேயும் பதிமூணு மேட்சாக இருக்குது, இங்கேயும் பதிமூணு காமனாக இருக்குது. ஸோ அந்த பதிமூணு கூட ஒரு ஆப்ஷனை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இங்கே இருக்க எண்பத்தி ஒன்று வந்து எனக்கு பதினெட்டாக பிசியில் வந்தது, பிசியில் பதினெட்டாக வந்திருந்தது. ஸோ அந்த மேபி அந்த பதி எண்பத்தி ஒன்று பதினெட்டு வந்து பிசியில் கூட சான்சஸ் இருக்குது. ஆனால் உங்கள் கணிப்பில் இந்த எட்நூற்றி பதிமூணுலேருந்து எது உங்களுக்கு கான்ஃபிடென்ட்டாக இருக்கோ அதுலேருந்து ரெண்டு நம்பர் மட்டும் வேணால் நீங்கள் ஏபிபிசிஐசியில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வின்வின் சார்ட். இது இந்த இடத்துல டபுள் செவன் காமனாக இருக்குது. இங்கே மேலே இருக்க ஜீரோ பார்த்தீங்கன்னா இங்கே பவரில் அஞ்சாக வந்திருக்கு. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா டபுள் செவன் காமனாக இருக்குது. ஸோ இங்கே இருக்க ஆறு வந்து பவரில் நமக்கு ஒன்றா வரலாம். அப்படி பார்த்தோம்னா முன்ன நம்ம பி போர்டில் ஜீரோ சொன்னோம். அப்படி அந்த பி போர்டில் ஜீரோ மிஸ் ஆனாக்க இந்த பேட்டர்ன் படி நமக்கு பி போர்டில் ஒன்று வரலாம். ஸோ ஒன்று ஜீரோ வரலாம் அந்த பேட்டர்ன் படி. அப்படி இல்லைன்னா இந்த பேட்டர்ன் படி பி போர்டில் ஒன்று. இதில் எது உங்களுக்கு பி போர்டு ஒன்று இதில் நல்லா எனக்கு பக்காவாக மேட்ச் ஆகுது, நான் பி போர்டு ஒன்றே எடுத்துக்கிறேன்னு சொன்னாலும் சரி, இல்லை அந்த பேட்டர்ன் படி நீங்கள் ஜீரோ எடுத்து ட்ரை பண்ணாலும் சரி, அது உங்களுடைய சாய்ஸ் தான், பார்த்துக்கோங்க. இந்த ஒரு பேட்டர்ன் பாருங்கள், இது ஏபிபிசிஐசி. இதுவுமே ஜஸ்ட் அதே மாதிரி அதே வின்வின் சார்ட் தான். இங்கே இருக்க ஒன்று நமக்கு அப்படியே இந்த இடத்துல வந்திருக்கு. அதாவது ரெண்டு ஏழுக்கு மேலே இந்த டபுள் செவனுக்கு மேலே ஒன்று அப்படியே வந்திருக்கு. இந்த ஜீரோ பவரில் அஞ்சு வந்திருக்கு. ஸோ நமக்கு அந்த ரெண்டு அப்படியே வரலாம். நான் ஆல்ரெடி ஏ போர்டில் ரெண்டு தான் சொல்லியிருந்தேன், அதே ரெண்டு வருது. ஸோ ஆறுக்கு பவர் எடுத்தால் ஒன்று. இது நீங்கள் தனியாக ஏ போர்டு தனியாக பி போர்டு தனியாக ஏ ரெண்டு இல்லை பி ஒன்று அப்படியும் ட்ரை பண்ணலாம். இல்லைனா ஏபி இருபத்தி ஒன்றுன்ற மாதிரியும் ட்ரை பண்ணலாம். இது உங்களுடைய சாய்ஸ் தான். என்னுடைய கணிப்பில் வரது நான் சொல்கிறேன். ஆனால் அதுக்கும் மேலே எப்படி ட்ரை பண்ணுறதுன்றது உங்களுடைய சாய்ஸ் தான். அதே மாதிரி இந்த சார்ட் பார்த்தீங்கனாலுமே அதே ஏ ஒன்றுக்கு ஒன்று வந்திருக்கு. ஸோ ரெண்டுக்கு ரெண்டு எடுத்திருக்கேன். ஜீரோக்கு பவர் அஞ்சு, ஆறுக்கு பவர் ஒன்றுன்ற மாதிரி ஒன்று எடுத்திருக்கேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க ஒன்பது அப்படியே இங்கே வந்திருக்கு. ஸோ மேபி இங்கே இருக்க எட்டு அப்படியே இங்கே வந்தாக்க நமக்கு இரநூத்தி பதினெட்டுன்ற மாதிரி ஒரு த்ரீ டிஜிட் வருது. ரொம்ப கான்ஃபிடென்ட்டாலும் சொல்ல முடியாது, ஒரு ஆப்ஷன் தான், பார்த்துக்கோங்க. இன்னொரு விஷயம் சொல்லி இதே மாதிரி இன்னொரு பேட்டர்ன் பாருங்கள். இந்த டபுள் செவன் வந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று அஞ்சு ஒன்பது அதுக்கு மேலே இருக்கிறது அப்படியே நூற்றி ஐம்பத்தி ஒன்பது இங்கே வந்திருக்கு. ஸோ அந்த பேட்டர்ன் படி நம்ம பார்த்தோம்னா சேம் ரெண்டு ஜீரோ ஒன்பது மேபி. ஆனால் இவ்வளோ ஈஸியாலாம் கேட்பாங்களான்றது டவுட்டு தான். ஜஸ்ட் ஏன் இதை நான் எடுத்தேன்னாக்கா எனக்கு ஏ போர்டில் ரெண்டு வந்தது, பி போர்டில் ஜீரோ வந்திருந்தது, சி போர்டில் நமக்கு ஒன்பதும் வந்திருந்தது. நம்ம ஃபஸ்ட்டு போர்டு கெஸிங்கில் பார்த்துருப்போம். ஸோ அது இங்கே கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுனால இந்த ஒரு த்ரீ டி வந்து நான் ஒரு ஆப்ஷனில் இரநூத்தி ஒன்பது எடுத்திருக்கேன். இன்னொரு விஷயம் சொல்கிறேன், பொதுவாக டபுள் செவன் ரிசல்ட்டில் வரும்போது பார்த்தீங்கன்னாக்க இந்த டபுள் செவனுன்றது ரிசல்ட்டில் வரும்போது பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஒன்று ஏழுன்ற நம்பர் வரதுக்கான ஒரு வாய்ப்பு கொஞ்சம் இருக்குது. சப்போஸ் ஏபிபிசிஎஸ்சில் ஒன்று ஏழு உங்களுக்கு கான்ஃபிடென்ட்டாக வந்தாக்க நீங்கள் அதுவுமே கூட ஒரு ஆப்ஷனாக எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் ஒரு ஆப்ஷன் மட்டும்தான். ஸோ நான் பார்த்தீங்கன்னாக்க ஆல் போர்டில் ரெண்டு ஜீரோ ஆறு எடுத்திருக்கேன். ஏ போர்டில் ரெண்டு ஆறு நாலு, பி போர்டில் ஜீரோ ஒன்று அஞ்சு, சி போர்டில் ஒன்பது ஜீரோ எட்டு எடுத்திருக்கேன். அடுத்து ஏபிபிசிஎஸ்சில் பார்த்தீங்கன்னாக்க ரெண்டு ஜீரோ ஜீரோ ஜீரோ. வின்வின்ல எல்லாருக்குமே மேக்ஸிமம் தெரியும், வின்வின்ல வந்து ஜீரோ மேக்ஸிமம் கேட்பாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஜீரோ வந்தால் ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த ட்ரா நம்பரில் இருக்க அறுபத்தி ஒன்பது பார்த்தீங்கன்னாக்க பிசி அறுபத்தி ஒன்பது எனக்கு கிட்டத்தட்ட ஒரு வாரமாக என்னுடைய எல்லா கெஸிங்லையுமே எனக்கு வந்துட்டே தான் இருக்குது. சப்போஸ் இந்த ஒரு வாரம் யாராவது நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் பிசி அறுபத்தி ஒன்பது வந்து நீங்கள் ஃபாலோ கூட பண்ணிக்கோங்க. ஏன்னா என்னுடைய ஒரு வார கெஸிங்கில் கண்டினியூவாக இந்த அறுபத்தி ஒன்பது பிசியில் அறுபத்தி ஒன்பதுன்றது எனக்கு வந்துட்டே இருக்குது. இன்றைக்கி பார்த்தா அது ட்ராலையுமே இருக்குது. ஸோ மேபி இந்த ஒரு வாரத்துக்கு யாராவது பிசி அறுபத்தி ஒன்பது ஃபாலோ பண்ணுறதா இருந்தாக்க நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி ஒன்பது நாற்பத்தி நாலு பதினேழு நாற்பது அறுபத்தி ஒன்றுன்ற மாதிரி எடுத்திருக்கேன். ஃபோர் டி பார்த்தீங்கன்னாக்கா நான் இன்னும் ஃபோர் டி எடுக்கல, இதுக்கு மேலே தான் நான் ஃபோர் டிஜிட் எடுக்கணும். ஸோ ஃபோர் டிஜிட் எடுத்ததும் நான் இன்னொரு வீடியோவை கூட நான் போஸ்ட் பண்ணுறேன் ஃபோர் டி. ஏன்னா நிறைய பேர் ஃபோர் டி பார்ப்பீங்க, ஃபோர் டி வந்து ட்ரை பண்ணுவீங்க. ஸோ ஃபோர் டி பா ட்ரை பண்ணுறவங்க அந்த அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். இதில் த்ரீ டியில் பார்த்தீங்கன்னாக்க இரநூத்தி எட்டு அறுநூற்றி எட்டு இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பது இரநூறு நானூற்றி நாற்பது இரநூத்தி பதினெட்டு அறுநூற்றி பதினேழு அறுநூற்றி பதினெட்டு இரநூத்தி ஒன்பது எடுத்திருக்கேன். முன்ன நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா பதினேழு, அந்த பதினேழு வச்சு தான் நான் இந்த அறுநூற்றி பதினேழுன்னு எடுத்திருக்கேன். இந்த ஒரு த்ரீ டி நீங்கள் மற்ற எது ட்ரை பண்ணாலும் ட்ரை பண்ணலனாலும் அது உங்களுடைய சாய்ஸ் தான். ஆனால் இந்த அறுநூற்றி பதினேழுன்ற ஒரு நம்பரை மட்டும் கம்பல்சரி எல்லாருமே ஒரு செட்டு வந்தாலும் சரி வரலனாலும் சரி ஒரு செட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் சான்சஸ் இருக்க மாதிரி இருக்குது. ஸோ நான் கொடுத்த எல்லா நம்பரும்லாம் ட்ரை பண்ண வேணாம், அதில் உங்கள் கணிப்போட மேட்ச் ஆகிறது மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபோர் டிக்கு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஒரு வீடியோ நான் ரெடி பண்ணி போஸ்ட் பண்ணுறேன். இதில் உங்கள் கணிப்பு என்னன்றது உங்கள் guessing என்னன்றதுமே கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. தென் உங்கள் guessing என்னன்றது கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் குரூப் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மிஷின் நம்பர் வச்சு guessing எடுக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க நீங்கள் நான் கடைசியாக இப்போ வீடியோவில் லிங்க் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அந்த வீடியோ அந்த லிங்க் டச் பண்ணி கூட அந்த நீங்கள் வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக யூஸாக இருக்கும். So thank you friends.